எங்கேயோ பார்க்கிறாய், என்னென்ன சொல்கிறாய், எல்லைகள் தாண்டிட மாயங்கள் செய்கிறாய்.
உனக்குள் பார்க்கிறேன், உள்ளதை சொல்கிறேன், உன் உயிர் சேர்ந்திட நான் வழி பார்க்கிறேன்.
இதழும் இதழும் இணையட்டுமே புதிதாய் வழிகளிலே.
இமைகள் மூடி அருகினில் வா, இது போல் எதுவும் இல்லை.
உனக்குள் பார்க்கவா, உள்ளதை சொல்லவா, என் உயிர் சேர்ந்திட நான் வழி சொல்லவா.
நல்ல நேரம் வேற போய்கிட்டே இருக்கு மாமா. எனக்கு கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதெல்லாம் கிளம்பிடுவாங்க கிளம்பிடுவாங்க, நல்ல நேரத்துக்குள்ள கிளம்பிடுவாங்க. ராஜாவும் கையும் ஏதோ ஊருக்கு போயிருக்காங்களாம்ல? ஆ ஆமா மாமா போயிருக்காங்க. டேய் ஊருக்கு போலடா, ஹனிமூன் போயிருக்காங்கடா. ஐயோ சித்தப்பா, என்ன சித்தப்பா, என்ன மாமா வெக்கலா பாருங்க, ஊருக்கு போயிருக்காங்கன்னு கேட்டது ஒரு குத்தமா? இதை சொல்றீங்க. இங்க ஒருத்தன் ராஜாவுக்கு ஃபோன் அடிச்சுட்டு என்ன ராஜானே நீங்களா போயிருக்கீங்க, என்னையெல்லாம் கூட்டிட்டு போகலன்னு கேட்டுட்டு இருக்கான் முத்து. அர்ஜுனா? ம் ஆமா ராசேந்திரா, ராஜாவுக்கு ஃபோன் அடிச்சு கேட்டு இருந்திருக்கான், அண்ணன் என்னையெல்லாம் நீங்க கூட்டிட்டு போகல, நீங்களா உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு போயிருக்கீங்கன்னு. இதெல்லாம் எப்ப நடந்துச்சு, எப்ப கேட்டியாவு? ராஜா கிட்ட நேற்று நைட்டு கேட்டிருப்பான் போல. அப்புறம் காலையில சாப்பிடும் போது டைனிங் டேபிள் தான் வச்சு எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்பதான் சொல்லிட்டு இருந்துச்சுங்க, பேசிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் நான் கேட்டப்ப கூட சொல்லல. அப்புறம் அப்பா தான் கேட்டுட்டு இருந்தாரா, அப்பா கிட்டவும் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம குடும்பத்துல எல்லாமே சேட்டை பிடிச்சதுங்களாவே இருக்கு. எதை என்னதையும் பண்றது ஒண்ணும் புரியல. அந்த அர்ஜுன் பையன் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கான் பாருங்க, என்னை கூட்டிட்டு போலன்ட்டு. அப்ப அவன் என்ன சொன்னானா? ராஜா என்ன சொன்னான்னு தெரியல. ஆனா சூர்யா அர்ஜுன் தான் கிண்டல் பண்ணிட்டே உட்காந்துதான். வரட்டும் அவனை நான் கேட்கிறேன் அவன்கிட்ட. என்ன சூர்யா கிளம்பலையா நீ? அப்படியே சுத்திக்கிட்டு இருக்க? இந்த கிளம்பணும் தாத்தா, நல்ல நேரம் மூன்றரை மணிக்கு என்ன சொன்னாங்க. சாப்பாடு போற இடத்துல கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அது முடிச்சுட்டு இப்பதான் வந்தோமா, அதை கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறமா போய் கிளம்பிக்கலாம். சரிப்பா சரிப்பா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் கிளம்புங்க. டேய் அர்ஜுனே, உன்னைய தான் இப்ப வரைக்கும் நான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
தாத்தா, என் மேல உங்களுக்கு அவ்வளோ பாசமா தாத்தா? என்னை இன்ன வரைக்கும் தேடிட்டு இருந்தீங்களா? என்னை தேடுற ஒரே ஆளு நீங்க தான் தாத்தா.
தாத்தா ரொம்ப ஐஸ் வைக்கிறான் தாத்தா.
மச்சா சும்மா இரு மச்சா, நீ வேற. ம் சொல்லுங்க தாத்தா, எதுக்கு என்னை தேடினீங்க எவ்வளோ நேரம்?
டேய் ரொம்ப ஆர்வமா கேட்காதடா, அப்புறம் பாதிப்பு உனக்கு தான்.
பா போங்கப்பா, என்னை தாத்தா தேடிட்டு இருந்திருக்காரு, நீங்க என்னன்னு இப்படி சொல்றீங்க? நீங்க சொல்லுங்க தாத்தா.
மாமா ரொம்ப ஆர்வமா கேட்கறா, நீங்க என்னன்னு சொல்லிருங்க அவன்கிட்ட. அது ஒண்ணும் இல்லடா, நீ என்னமோ நேற்று நைட்டு ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி என்னையும் கூட்டிட்டு போலன்னு கேட்டியாமே, அப்படியா?
சூர்யா மச்சான், என்ன மச்சான் இப்படி பண்ணிட்டீங்க? எல்லாத்துட்டையும் சொல்லி விட்டீங்க.
டேய் நானும் சொல்லலடா, இனி விடுடா. ஏ நான் தான்டா சொன்னேன் உங்க தாத்தாட்ட.
இப்ப எல்லாரும் சேர்ந்து என்ன ரவுண்டு கட்டுறீங்க அப்படிதானே?
சரி அதை விடு, நீ அவன்கிட்ட என்ன கேட்ட?
தாத்தா நீங்க தாத்தா.
டேய் நான் தாத்தா தான்டா, நீ சொல்லுடா முதல்ல. அவங்கிட்ட நீ என்ன கேட்டா அவன் என்ன சொன்னா அதை முதல்ல எங்களுக்கு சொல்லு. இன்னைக்கு சித்தப்பா விடமாட்டாரு போல இருக்கே.
மாமா நான் உங்க வீட்டு மாப்பிள்ள, நீங்க எப்படியாவது என்னை காப்பாத்துங்க.
டேய் நீ என்னடா மாப்பிள்ள, இங்க பாரு எங்க வீட்டு பெரிய பெரிய மாப்பிள்ளைகளே சும்மா உட்காந்துருக்கும் போது நீ என்னடா மாப்பிள்ளைன்ட்டு வர? அதெல்லாம் இங்க செல்லாது செல்லாது. மாப்பிள்ளை எல்லாம் கிடையாது. அந்த முறையை வச்சுட்டு நீ வந்து பிச்சை முறை எப்படி சொன்னீங்க? எல்லாரும் ஒண்ணுதான். ஆமா ஆமா அர்ஜுனே, என்ன மாப்பிள்ளையெல்லாம் கிடையாது, அதெல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம். நீ கல்யாணம் பண்ணிருக்க அவ்வளவுதான், நாங்க ஒன்னையும் வச்சு செய்வோம் பாத்துக்க.
மாமா சும்மா சொல்லிட்டே மாமா மாப்பிள்ளன்னு, இனி ஆளை விட்டுருக்க தயவு செஞ்சு நான் இப்படிக்கா ஓடிடுறேன்.
போறது போற சொல்லிட்டு போ. என்னத்தை கேட்ட அவன் என்ன சொன்னான் சொல்லிட்டு போ.
அது சரி, என்னையவே ரவுண்டு கட்டுறீங்கல்ல, அந்த சூர்யா மச்சான் தான் ஃபோன் பண்ணுது. அவர் ஒண்ணு கேட்டாரு, அதை கேளுங்க முதல்ல. அவர் நிறைய கேட்டாரு, அதை முதல்ல கேளுங்க.
நீ என்னடா கேட்ட? ஐயோ தாத்தா நானும் ஒண்ணுமே கேட்கல. நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா கையில பத்தி விசாரிக்க தான் ஃபோன் பண்ணேன். அதுவும் ஃபர்ஸ்ட் கையலுக்கு தான் ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்கல. அப்புறம் தான் ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம். கையலுக்கா என்னடா அவனுக்கு? இல்ல தாத்தா நீங்க எல்லாம் சொன்னீங்கல்ல மாமா வீட்டுக்கு கூட்டு போக வந்தார்ல ராஜாவின் கையிலையும், அப்ப சோகமா இருந்தா அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதை பத்தி கேட்க தான் ஃபோன் பண்ணேன்.
அப்படியாப்பா, என்ன சொன்னா? எதுக்கு அப்படி சோகமா இருந்தாலும் அவ கையில கேட்டியா?
ஆமாண்டா சூர்யா, கேட்டியா என்னன்னு அவட்ட? ஆமாண்டா சூர்யா, அவ சோகமாவே இருந்தா, என்ன ஏதுன்னே ஒண்ணுமே தெரியல. எல்லாருமே அதான் பேசிட்டு இருந்தோம். நானுமே கேட்டேன், என்னம்மா ஏதுமா எதுவும் அவனுக்கு சண்டையான்னு கூட கேட்டேன். உனக்கு அவனுக்கு எதுவும் சண்டையா அப்படின்னு நேராவே கேட்டுட்டு ஒண்ணுமே இல்லைன்ட்டா. ஆமா மாமா ஏன்ட்டு அப்படிதான் சொன்னா, ஒண்ணுமே இல்லைன்னு தான் சொன்னா. அப்புறம் எதுக்குமா அப்படின்னு தான் கேட்டு தலை வலிச்சுட்டே இருந்துச்சுன்னு அதனால தான் அப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
அப்பாப்பா ரெண்டு பேரும் அடிச்சு லூட்டி நேத்து, அதை முதல்ல சொல்லுங்க. அதை கேட்டீங்கன்னா எல்லாரும் ஹாப்பி ஆயிடுவாங்க.
டேய் சும்மா இல்லைண்டா, ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? லூட்டி அவங்க ரெண்டு பேரும் என்ன லூட்டி அடிச்சாங்க?
அது
கொன்று அமைதியா இரு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தாத்தா.
என்னண்ணே பண்ணிருப்பான் அதெல்லாம் அவன் கல்யாணத்தன்னைக்கே என்ன டேட்டிங் கூட்டு போனவன் தானே வேணா, அதெல்லாம் பண்ணிருப்பான், நிறைய பண்ணுவான் அவன். ராஜாவுக்கு இது தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, பாரு பாரு என்ன பண்ண போறான் பாரு. ஆமா மாமா வீட்டு உஷாரா இருந்துக்குங்க ராஜாட்ட. அதெல்லாம் அவன் என்ன என்னைய பண்ணிடுவான், அவனை வெளுத்து போட மாட்டேன் நானு. அவன் உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டான். ஒரு நாள் ரூம்ல வச்சு பூட்டி விட்டு வந்தானே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆமா சோக்கு, நீ கரெக்டா ஞாபகப்படுத்தின. இப்படிதான் அவனை ஒரு நாள் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கிண்டல் பண்ணிட்டே இருக்கும், உள்ள ரூம்ல வச்சு பூட்டி விட்டு போயிட்டான் சாவி வச்சு. நானும் ஒரு நாள் ஃபுல்லா அதுக்குள்ளே இருந்தா அந்த சாப்பாடு மட்டும் நேர நேரத்துக்கு வந்துருச்சு.
அப்படி இருந்தாலும் நீ அவனை விட மாட்டுற.
இப்ப இருங்க, அவனை விடுறது இருக்கட்டும், நீ சொல்லுடா முதல்ல என்னடா கேட்ட அவன்கிட்ட?
ஐயோ தாத்தா, நீ தயவு செஞ்சு விட்டுருக்கு தாத்தா, நான் சொல்லிடுறேன் என்ன கேட்டேன்னு. எங்க போயிருக்கீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு கேரளாக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப நான் அதுக்கு இல்ல, நான் ஒண்ணும் கேட்கல. அதுக்கப்புறம் எங்களை எல்லாம் கூட்டிட்டு போகல அப்படின்னு தான் கேட்டேன், வேற ஒண்ணுமே கேட்கல தாத்தா.
நீ இடையில என்னமோ சொல்ல வந்த மவனை பாப்பூர், அவன் வரட்டும், அவன் வந்ததுக்கு அப்புறம் நான் கேட்டுக்கிறேன். ராஜா என்ன சொன்னா?
ஐயோ தாத்தா இதை சொல்றீங்க, நாங்க நாலு பேரும் இங்க ஸ்பீக்கர்ல போட்டு பேசினோம், அங்க அவங்க ஸ்பீக்கர்ல போட்டு பேசினாங்க. போன்ல ரெண்டு பேரும் எங்களை வச்சுக்கிட்டே சண்டை போட்டுட்டு இருக்காங்க தாத்தா.
சண்டை போட்டாங்களா? தாத்தா சண்டையெல்லாம் போடல, சும்மா அப்படி பேசிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அதுதான் அவன் எப்படி சொல்றான். சரிடா, எனக்கு ஒரு டவுட். நமக்கு தெரிஞ்சா நீ ரெண்டு தடவை இப்ப வெளில போயிட்டு வந்துட்டான். ஆனா நீங்க ரெண்டு பேரும் போனீங்களா, இல்ல எங்கிட்ட இருந்து மறைக்கிறீங்களா, இல்ல போகாம இருக்கீங்களா? என்ன என்ன கதை அது?
ஐயோ தாத்தா, நாளை எங்கேயுமே போல தாத்தா. நீங்க தானே எல்லாருமே எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்றீங்க இல்ல, இப்ப இப்படி வந்து கேக்குறீங்க? ஆமா, நாங்க தான் சொன்னோம்.
என்ன நாங்க தான் சொன்னோம்? சொல்றதே சொல்லிட்டீங்க, சொல்லிட்டீங்களே போக விடாம தடுத்துட்டு இப்ப வந்து ஏன் போகலன்னு கேக்குறீங்களா தாத்தா நீங்க?
ஏண்டா அவன்கிட்ட சொல்லியும் கல்யாணத்தன்னைக்கே மண்ணை தூக்கிட்டு கூட்டிட்டு போயிட்டானே. ஆமா மாமா, எப்படி போயிட்டு வந்துட்டேன் பாருங்க. அப்படி தெளிவா பிளான் போட்டுட்டேன் பாருங்க. எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் போயிட்டு எல்லாரும் எந்திரிக்கிறதுக்குள்ள அவன் வந்துட்டான். அதனால யாருமே அவன்கிட்ட எதுவுமே கேட்க முடியல. நம்ம எல்லாரும் மொட்டை மாடியில உட்காந்துதான் அவன் கவனிக்கல. ஒருவேளை தெரிஞ்சுன்னு சொன்னா போயிருக்க மாட்டானோ? வேறடா, நீங்க எல்லாரும் மாடியில இருந்தீங்கன்னு தெரிஞ்சிருந்தாலும் தெரிஞ்சும் எஸ்கேப் ஆயிருப்பான் எப்படின்னாலும். அது சொல்லுடா. ம் ஆமாம்மா. சரிடா, உங்களுக்கு ஈஸியா எஸ்கேப் ஆகிற சான்ஸ் கிடைச்சு ஏன் போகல?
எனக்கெல்லாம் அதெல்லாம் தோணவே இல்லை தாத்தா.
சித்தப்பா, எனக்கு சித்தப்பா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, போதும் சித்தப்பா, விட்டுருங்க. அது பதில பத்தியா? சூர்யா பையன் இருந்தா அதுதான் ஆன்சர் வரும், எனக்கு நல்லாவே தெரியும். தாத்தா அசோக் மாமா பாரு மாமா என்னென்ன பேசிட்டு இருக்காருன்னு தாத்தா. சரி விடுங்க மாமா, போதும். அவன் ராஜா வரட்டும் பாத்துக்கலாம். தாத்தா நீங்க என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான், அசர மாட்டான். உட்கார உட்காந்து யோசிச்சுட்டு உட்காந்துருப்பான். அதை சொல்லுடா, அது என்னமோ உண்மைதான். சரிடா, நீங்களாம் போலையா? இல்ல இல்ல மாமா, எல்லாரும் சேர்ந்து ஒரு நாளே போகலாம் அப்படின்னு நினைச்சிருந்தோம். இல்லடா, நீங்க எல்லாம் சேர்ந்து ஒன் வெளில போங்க, ரிசப்ஷனுக்கு அப்புறம் எல்லாம் சேர்ந்து போங்கடா. அதுக்குள்ள நீ ஒரு நாள் எங்கேயாவது போயிட்டு வா, இவன் ஒரு நாள் எங்கேயாவது போயிட்டு வரட்டும். ம் சரிங்க மாமா. நாளைக்கு பிள்ளைங்க எல்லாம் கூப்பிட்டு விருந்து வைக்கலாம் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் வேலை இருக்கா நாளைக்கு? யாருக்காவது வேலை இருக்கா? ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா? இல்ல சோப்பு, எனக்குலாம் முக்கியமான வேலை இல்லை, நாளைக்கு வச்சிருவோம். சரிங்க மச்சான். அப்பா சித்தப்பா மாமா வச்சிடலாமா? ம் சரிப்பா வச்சிடலாம்.
ஆ சரிப்பா.
கஜேந்திரா ராஜேந்திரா உங்களுக்கு? மாமா நாளைக்கு முக்கியமான வேலையில எதுவும் இல்லை, வச்சுக்கலாம் மாமா. ஆமாண்ணே, எனக்கு இது முக்கியமான வேலை, நாளைக்கு வச்சுக்கலாம். சரி அப்ப நான் வச்சிருவோம் நாளைக்கு. என்னன்னு என்ன ஏற்பாடு பண்றேன், எல்லாருக்கும் வந்து சொல்லணும்னு சொல்லிடுறேன். ராஜாவும் கையிலும் ஒன்றும் வரலையா சுக்கு, எப்படி வைக்கிறது? அவங்க வர வேணாமா? ஆ ஃபோன் பண்ணி கேட்டேன் சார் வேண்டியும், நாளைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டா. இப்போ சாயங்காலம் அஞ்சு மணி ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவான்னு நினைக்கிறேன். ஆ சரிப்பா. ஆ சரி சூர்யா, போய் கிளம்பு போ. கிளம்பு, நல்லா டைம் ஆகிட்டே இருக்குவாரு. கிளம்பி ரெடியாக இருந்தேன்னா அப்படி கிளம்பிக்கலாம். ஆ சரிங்க மாமா, அந்த போறேன்.
பாத்தீங்களா ஒவ்வொருத்தருக்கும் பேச்ச? அதான்டி நம்ம உட்காந்துருக்கதை என்ன மறந்துட்டாங்க போல எல்லாருமே. அது மறக்கலாம் செய்ய மாட்டாங்க, அந்த ஆர்வத்தோட பேசுறது. அண்ணி உங்க தம்பிங்க கூட பாருங்க என்ன பேச்சு பேசுறாங்கன்னு. சரி விடுமா விடுமா, பேச செய்வாங்க இவங்களாம், என்ன செய்யுது? பாத்தியா தம்பிங்களுக்கு சப்போர்ட்ட? அதானே இன்னும் சேட்டை பண்றதெல்லாம் இருக்குங்க, அதுங்களாம் வந்துச்சுன்னா என்ன செய்யறது? ராஜாவால கையில் வரல, ஆனா இவங்கெல்லாம் வந்து வந்து சாப்பிட்டு போனாங்கல்ல. மாணிக்கண்ணே தோரணி வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க, சந்தோஷ் கவின்னு சாப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் யார் வந்தது? மாற செல்வா ரெண்டு பேருமே வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. நீ வராது ராஜாவும் கையில்னு. பிள்ளைங்க காலேஜ் படிக்க அனு சோனி அழகி மீனா எல்லாம் காலேஜ் போயிருக்காங்களே. ஆமா பிள்ளைங்க காலேஜ் போயிடுச்சுங்க. அஸ்வின் பையன் அன்பு பையன் வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. அவன் ரகுவும் வரலையில. கேட்டாச்சுமா ரகுக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு இல்லை வேணாம் நைட்டு வேணா எடுத்து வைங்க சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டான். அதோட தான் விட்டாச்சு. அப்படியா, சரி சரி. ராஜாவும் கையிலுமே எடுத்து வைங்க நைட் வேணா வந்து சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களாமே. அவன் சூர்யா தான் சொல்லிட்டு இருந்தான். அளவாக தானே எடுத்து வச்சிருக்கீங்க, எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கொடுத்து விட்ருங்க யாருக்கா தெரிஞ்சவங்களுக்கு.
ஏன்னா பிள்ளைங்களாம் நைட்டு அளவாதான் சாப்பிடுங்க. ஏன்னா டிஃபன் சாப்பிடு பிள்ளைங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சு திங்குங்க. அதனால் அளவாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க.
நான் அளவாக எடுத்து வச்சிருக்கு. நம்மளுக்கு கொஞ்சம் ஆள் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம்ல, அதனால அளவாக இதை எடுத்து வச்சிருக்கு. மிச்சம் மிச்சம் இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்டுக்குருவோம், அவ்வளோதான். இருக்கிறதெல்லாம் கொடுத்து விட்டாச்சு. தெரிஞ்சவங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொடுத்து விட்டாச்சு. நான் ஓரளவுக்கு அளவாதான் போட்டு ஆக்குனது. இருந்தாலும் பிள்ளைங்கெல்லாம் வந்து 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 இந்த வந்து இந்த பந்தி வைக்க செய்ய சாப்பாடுக்கு இது இது பண்ணிச்சுங்க. பண்ணிட்டு அளவாதான் சாப்பிட்டு சாப்பிட்டு போயிடுச்சுங்க. அதனால தான் மிஞ்சி போச்சு.
ஆ சரிம்மா.
நாளைக்கு அசோக் பையன் ஏதோ விருந்து வைக்க போறேன்னு இருக்கேன். அதுக்கு என்ன செய்ய போறேன்னு தெரியல. ஆமாம், அண்ணன் முன்னாடியே சொல்லிட்டு தான் இருந்துச்சு இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்ட்டு. அதனால தானே இன்னைக்கு நம்ம ஃபுல்லாக வெஜிடேரியன் வச்சாச்சு. நாளைக்கு அண்ணன் எப்படி வெஜ் நான்வெஜ் தான் வைக்கும்.
ஆ சரி சரிம்மா.
நம்மளும் இன்னைக்கு சிக்கன் எடுத்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டாச்சு. அப்புறம் என்ன, அது இவங்க எவனும் சாப்பிட மாட்டாங்க வெஜிடேரியன் தான். சரி, அதே கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் தான் சாப்பிட்டுக்குருவாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் முட்டையும் பொரிச்சு வச்சா, அதனால தான் இது வச்சது எக்ஸ்ட்ரா.
அசோக்கிட்ட என்ன எதுன்னு கேட்டுக்கோங்கம்மா. ஏன்னா அவளாக எதுவுமே செய்ய மாட்டா. அதனால் நீங்கள் ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா சரியாக போயிடும். நீங்கள் என்னன்னு கேட்டுக்கோங்க. அசோக் கூப்பிட்டு வச்சு உமா துளசியும் கூப்பிட்டுக்கோங்க வேலைக்கு. நீங்கள் என்னென்னு சே எல்லாம் சேர்ந்து பேசி என்னன்னு பேசிக்கோங்க.
ஆ சரிங்க அத்தை, நாங்கள் என்னன்னு பார்த்துக்குறோம். அத்தை அண்ணன் எங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசிச்சப்பத பேசினப்ப சொல்லுச்சு, இன்னைக்கு சாயங்காலம் ட்ரெஸ் வேறு எடுக்க போகணும்னு சொல்லியிருக்கு. அதனால நாங்களாம் போகிறோம். யார் யார் போகிறோம் தெரியல, ஆனால் பேசி வச்சுட்டு போகணும் அத்தை. போயிட்டு வெள்ளனே போயிட்டு வரணும். ஆமாம்மா, ராஜாவும் கையில் வேறு வராங்க. சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்ல. அவன் ரகு ரகு பையன் வேறு எதுவும் சாப்பிடல. அது பிள்ளைங்களும் யாரும் ஒழுங்காக சாப்பிடல மதியானம். அதனால பசங்களுக்கும் சேர்த்தானே எடுத்து வச்சிருக்கீங்க.
ஏம்மா
ஏம்மா சோத்தெல்லாம் கொடுத்து விட்டாச்சுமா. நைட்டு பிள்ளைங்களுக்கு வேணும்னா வந்து சோறு கொஞ்சம் ஆக்கிக்கிட்டு டிஃபன் தான் எப்படி சாப்பிடுங்க. அதனால டிஃபன் வச்சுக்கலாம். முட்டையும் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது, காயும் கொஞ்சம் கிடக்கு. இந்த மாதிரி காய் இதெல்லாம் வச்சோம்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஆளு கொஞ்சம் வச்சுக்கிடுவோம்.
ஆ சரிம்மா. ஆனால் குழம்பு காய் இதெல்லாம் சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டுக்கு போயிட்டு சூர்யாவையும் சைலியும் அங்கே கூட்டிகிட்டு போகிறோம்ல, கூட்டிட்டு போனதுக்கப்புறம் அண்ணிட்ட கேட்டு என்னென்னு போயிட்டு வந்துருங்க எல்லாரும். குழம்பு கிரும்புல எல்லாத்தையும் சூடு பண்ணி வச்சுட்டு என்ன செய்றீங்கன்னா நீங்கள் அஞ்சு பேர் சேர்ந்து போயிட்டு வாங்க அண்ணன் கூட. சரியா? நீ போனால் பத்தாதா?
ஆ சரிங்க அத்தை, போயிட்டு வந்துடும்.
சரிம்மா. அசோக்கு ட்ரெஸ் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கானா?
ஆ ஆமாத்த, ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லி சொன்னேன். பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்கணும், விருந்துக்கு வராங்களா அப்படின்ட்டு.
சரி சரி, நம்ம வழக்கம் தான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது. சரி போயிட்டு வாங்க நான் பார்த்துட்டு.
ஆ சரிங்க அத்தை.
ஏம்மா சைலு கிளம்புறாளா என்ன? மூன்று டு நாலரை நல்ல நேரம். கிளம்புறாளா என்ன?
ஆமாத்த, இன்னும் டை இருக்குதா. ஆனால் நான் கிளம்பி ரெடியாக தான் இருக்க சொல்லியிருக்கேன். அவள் உமா துளசி எல்லாம் உள்ளே இருந்தாளுங்க, ஆனந்தி எல்லாம் உள்ளே இருந்தாளுங்க.
ஆ சரிம்மா.
அவள் உமாவும் துளசியும் தான் ரெடி பண்ணி விடுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளுங்க. ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாளுங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அப்படியே ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு இருந்தாளுங்க. ஆமாத்த, ஒரு ரெண்டரை மணிக்கு ஆரம்பிச்சா கூட போதும், அதெல்லாம் கிளம்பிருங்க பிள்ளைங்க.
ஆ சரிம்மா.
சரி, எதனுக்கு போய் பார்த்துட்டு வாங்க. யாராவது ஒருத்தர் போய் பார்த்துட்டு பிள்ளைங்க என்ன செய்யுது ஏது செய்யுதுன்னு.
இப்போ ஒன்றரை மணி தான் ஆகுது. என்ன செய்து ஏசின்னு போய் பார்த்துட்டு கூட வாங்க என்னன்ட்டு. ரெண்டரை மணி கிளம்ப சொல்லி சொல்லுங்கள். ரெண்டரை மணிக்கு கிளம்பி கிளம்ப ஆரம்பிச்சாதான் மூன்றரைக்குள்ளேயே கிளம்ப முடியும்.
ஏம்மா அது மூணு மணிக்கு கிளம்புனா கூட போதுமா, அதெல்லாம் ரெடி ஆயிருங்க. சேலை மட்டும் தானே கட்ட போகிறாங்க, அது ரெடி ஆயிருங்க. சரிம்மா, எதனுக்கு ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க போய். ஆ சரிங்கம்மா, அந்த பார்த்துட்டு வரோம். அண்ணி இருங்க, நீ நான் கூட போய் பார்த்துட்டு வரேன். ஆ சரிங்க, நீ போய் பார்த்துட்டு வாங்க.
ரெண்டு பேருமே இந்த சாரியில் சூப்பராக இருக்கீங்கடி. Thanks சித்தி. எங்கள் மூணு பேர்த்துக்குமே ஒரே மாதிரி எடுத்து கொடுத்தாங்க பாட்டி. நம்ம தானே போய் எடுத்துகிட்டு வந்தோம். ஆமாம், அன்னைக்கு கையில் கட்டியிருந்தால வீட்டுக்கு கூப்பிட்டு வரும்போது. ம் ஆமாம், கையில் அன்னைக்கு கட்டியிருந்தால. அம்மா, இந்த தாமரை முல்லை வீட்டில் தான் இருந்தாளுங்க. எங்கே அவளுங்க ரெண்டு பேர்த்தையும் காணோம்? அத்தை, அவங்க ரெண்டு பேர்த்தையும் காலேஜ் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆமாம், அஸ்வின் மாமா தான் கூப்பிட்டு போனார். மாமா வந்து காலேஜ் கூப்பிட்டு போக சொல்லிட்டாங்க. மத்தியானம் சாப்பிட்டாங்களே, சரி அவங்க வந்தாங்களே அப்படி கூப்பிட்டு போக சொல்லிட்டாங்க. ஆமாம், எனக்கு வீட்டில் இருப்பேன்னு சொல்லிட்டு இருந்துட்டாளுங்களே இடம் பிடிச்சி. அவளுங்களாம் காலேஜ் போயிட்டாளுங்க, இவளுங்க இருந்துட்டாளுங்க. வசந்தி சித்தி திட்டிகிட்டே இருந்திருப்பாங்க போல முல்லைய. அப்புறம் துரை சித்தப்பா வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டுட்டு போனாரு. எதுக்கு திட்டினாங்களா? எதுக்கு காலேஜ் போலன்னா? சரி தே, எல்லாரும் சாப்பிட்டு போட்டு உட்காந்து கூட்டம் கூட்டமாக லேடிஸ் ஒரு பக்கம் ஜென்ஸ் ஒரு பக்கம் உட்காந்து பேசிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ என்ன செய்யறது சித்தி? நம்மளும் ஒரு பக்கம் உட்காந்து பேசிட்டு தானே இருக்கோம். கையில் இருந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டைம் பாஸ் ஆகும். அடியே அடி பாவிங்களா, என் மகளை வச்சு அடி நீங்கள் டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீ இதை சொல்கிற, வெளியிலேயே ராஜா வச்சு தான் டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. எல்லாரும் ஆம்பளைங்களும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே சித்தி, என்ன பேசிட்டு இருக்காங்க? நேற்று நைட்டு இவன் ராஜாட்ட அர்ஜுன் என்னமோ சொன்னானாம்ல, அதை வச்சு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணி, நீங்களும் அண்ணன் நினச்சி சிரிச்சிட்டு கிடைக்கீங்க. உங்க அண்ணன் பேசுறதுக்கு நம்ம என்ன செய்யறது? அதுவும் சரிதான். அம்மா, இந்த ராஜாவு கையில் எப்போ வராங்களா தெரியல சித்தி. ஆனால் காலையில இல்லாட்டி மதியானம் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அண்ணா தான் சொன்னாரு. எப்படியும் இப்போ வந்துட்டு தாண்டி இருப்பாங்க. ஒருவேளை வந்துட்டு இருக்காங்களா இல்லை ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருந்துட்டு வராங்களான்னு தெரியலையே. அது சொல்லுடி, அது இருந்தாலும் இருப்பா இவன் ராஜா. நாளைக்கு அசோகப்பா விருந்து வைக்கிறாங்களாம்ல, அதனால நாளைக்கு இருக்கணும் அப்படின்றனால இன்னைக்கே வந்துருவோம் அப்படின்னு சொல்லி ராஜா அண்ணா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாம், நானும் கேட்டு வெளியில் பேசிகிட்டு இருந்தாங்க நாளைக்கு விருந்து வைக்கிறதாக. ம் அப்போ இன்னைக்கு சாயங்காலக்குள்ளே வந்துடுவா எப்படின்னாலுமே நைட்டுக்குள்ளே. அம்மா, இந்த ரூம் யாருது? நீ ஷைலு இதுலையா இருக்க? இல்லை அத்தை, இது வந்து அர்ஜுன் அண்ணன் ஆனந்தினி ரூமு. அவங்க தான் இங்கே இருக்காங்க. எங்கள் ரூம் வேற. அவர் அங்கே இருக்கனால நான் சரி இங்கே சாரி மாற்ற வந்துட்டேன். ஓ சரி சரிம்மா.
ஷைலு.
ஆ உள்ள வாங்க, திறந்தா இருக்கு. என்ன சூர்யா, இன்னும் கிளம்பலையாடா? இன்னும் சுற்றிக்கிட்டே இருக்க?
இந்த கிளம்ப போறேன் அத்தை.
சரிடா, போய் குளிச்சுட்டு கிளம்பு, வேலை பார்த்துட்டு இருந்தேல.
ஆ சரிங்க அத்தை.
மாமா.
ஆ சொல்லு ஷைலு.
கையில் ஃபோன் பண்ணா மாமா? இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்களா வந்துட்டு இருக்காளா என்னன்ட்டு?
ஆ கேட்டேம்மா, வந்துட்டு இருக்கலாம். ஈவினிங்குள்ளே வந்துடுவாங்க.
அப்போ மதியானம் வெளியே சாப்பிட்டு தானடா வருவாங்க?
ஆமாத்த, வெளியில் சாப்பிட்டு தான் வருவாங்க. நைட்டுக்கு ஏதாவது டிஃபன் ஏதாவது ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லி அம்மாட்டில் சொல்லிட்டு வந்தேன். ஆ, சரின்னு இருக்காங்க.
ம் சரிடா. ம் ம் அது சரி. ம் ஷைலுமா, அவன் கூட போ, அவனுக்கு ட்ரெஸ் ஏதாவது எடுத்து கொடுப்போ, அவன் கிளம்பட்டும். ஆ சரிங்க அத்தை.
அவளை கூப்பிட்றதுக்கு தான் இங்கே வந்து நின்றுட்டே இருந்திருக்கான். இங்கே பாரு, இங்கே ஒரு ட்ராக் ஓடிக்கிட்டு இருக்கு. வா, நம்ம வெளில போயிடுவோம். அத்தை நாங்கள் ஒன்றும் சொல்லலாமா? வாடி வெளில போவோம். என்னங்க சார், காலையிலேருந்து என்னை கண்டுக்கவே இல்லை, எப்போ மட்டும் வந்திருக்கீங்க?
காலையிலேருந்து சும்மா வந்தேன், வேலை பார்த்துட்டு இருந்தேன் இல்லடி.
பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க.
இன்னைக்கு சூப்பராக இருக்கு தெரியுமா அந்த சாரியில். இன்னும் நீயும் ஷைலும் ஒரே சாரி கட்டியிருக்கீங்க.
பாட்டி எடுத்து கொடுத்த சேலை எனக்கு ஷைலுக்கு கையிலுக்கு மூணு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி எடுத்து கொடுத்தாங்க. ஷைலு கட்டினாலாம் இன்னைக்கு நீங்களும் கட்டுங்க நீன்னு வம்பு பண்ணா சரி அப்படின்ட்டு இதையே கட்டிட்டேன். வேறு சாரி தான் கட்டலாம்னு நினச்சேன். ஏன்னா இவ்வளோ தானே இன்னைக்கு மறு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க, முடிஞ்சு மறு வீடு முடிஞ்சு அதை நினச்சா வேறு சேலை கட்டலான்னு பார்த்தேன். இவ என்னமோ இதை தான் நீ நீங்கள் கட்டணும், நம்ம ரெண்டு பேர் சேமாக கட்டலாம் அப்படின்ட்டு இருந்தா சரின்ட்டு கட்டிட்டேன்.
இந்த சாரி உனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குமா?
ஓஹோ,
ஏய் உண்மையை தானே சொல்கிற?
சொல்லுவீங்க சொல்லுவீங்க. ஃபஸ்ட்டு தள்ளி உட்காருங்க, டோர் லாக் பண்ணவே இல்லை. யாராவது சட்டுன்னு உள்ளே வந்துட போகிறாங்க, எல்லோரும் வெளியில் இருக்காங்க.
அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, நான் உள்ளே இருக்கேன்னு தெரியும், அப்புறம் எப்படி வருவாங்க?
காலையிலேருந்து என்னோடய சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. ம் நீங்கள் எதுவும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணவே இல்லை.
மாத்தலடி, இதே நல்லா தானே இருக்கு. இதையும் போட்டுட்டு
ம் சரிங்க.
அப்புறம்
என்னது அப்புறம்? உங்களை வெளியில் கூப்பிட்ற மாதிரி இருக்கு, போயிட்டு வாங்க.
போடி, என்னை அப்படிலாம் யாரும் கூப்பிடல. ஆனந்தி ஒன்று ஒன்று கேட்கவா?
ம் சொல்லுங்க.
நாளைக்கு நம்ம வெளியில் போகலாமா?
எங்கே போகலாம்?
ஸ்டே பண்ணுற மாதிரி தான், ஒரு டூ டேஸ் இங்கே போயிட்டு வரலாமா ப்ளீஸ்?
ம் சரிங்க, போயிட்டு வரலாம். இதுக்கு எதுக்கு ப்ளீஸ்லாம் சொல்கிறீங்க?
இல்லை சும்மா தான் கேட்டேன்.
எங்கெங்கே போகலாம்?
ம் எங்கெல்லாம் சுற்றி பார்க்க தோணுதோ அங்கெல்லாம் போயிட்டு வருவோம்.
ம் சரிங்க.
I love யூமா.
I
ராஜா தம்பி உள்ள வாங்கண்ணே. ராஜா தம்பி இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க. கையில் பாப்பா இருந்தாங்க, நீங்களும் எடுத்துக்கோங்க. கையில் பாப்பா இருந்தாங்க.
ம் தேங்க்ஸ்ண்ணே.
தம்பி நைட்டுக்கு என்ன டிஃபன் செய்ய?
கயல்,
சொல்லுங்க.
உங்கள் அண்ணன் என்னமோ சாப்பாடு எடுத்து வச்சிருக்கான், அங்கே வந்து சாப்பிடுங்கன்னு சொன்னா. என்ன அங்கே போகலாமா இங்கே சாப்பிடலாமா?
ஆமாங்க, அங்கே வர சொன்னாங்க சாப்பிட்றதுக்கு.
ம் சரி அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம்.
ம் சரிங்க.
ம் எங்களுக்கு சாப்பாடு வேண்டாண்ணே, அங்கே போகிறோம். சூர்யா அங்கே கூப்பிட்டுருந்தா அங்கே போகிறோம். ரகுட்ட கேட்டுக்கோங்க.
ஆ சரிங்க தம்பி. தம்பி இருங்க, அந்த பஜ்ஜி சுட்டுட்டு இருந்தா எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கண்ணே.
தம்பி இந்தாங்க தம்பி.
உள்ளே வாங்கண்ணே. கையால் வாங்கிக்க.
கொடுங்கண்ணே.
சரிங்க தம்பி வரேன். ஏதாவது வேணும்னா கேளுங்க.
ஆ சரிங்கண்ணே. அடியே
பஜ்ஜி சாப்பிட்றீங்களா? எடுத்துக்கோங்க.
அது இருக்கட்டும், நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஆமாம் நல்லா தான் இருக்கா. நீ எப்படி இருக்க ஏது இருக்குன்னு எனக்கு தெரியாதாடி, எதுக்கடி போய் சொல்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் பஜ்ஜி சாப்பிட்றீங்களா?
சிப்படி நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் என்னாச்சு என்னாச்சுன்ட்டு, அதுக்கு பதில் சொல்ல மாட்டா. இவளுக்கு மட்டும் நம்ம பதில் சொல்லணுமா பஜ்ஜி சாப்பிட்றீங்களா இல்லையான்னு?
ம் ஓ சாரி உடனே கோவமா? அந்த மூக்கு மேலே கோவம் நின்றுக்கிட்டே இருக்கு. அப்புறம் மூக்கை பார்த்து கடிச்சு வச்சிருவேன் பார்த்துக்கோங்க. ஆமாம், என்ன பண்ணுறீங்க? என்ன இது?
எது?
ஆமாம், வேலை பார்த்து தானே இருந்தீங்க, இப்போ என்னைய தூக்கி உட்கார வச்சிருக்கீங்க. உங்களுக்கு ஒர்க் இல்லையா?
ஒர்க் இருக்கு, ஆனால் அதை விட ஒரு பெரிய ஒர்க் இருக்கு, அதுக்கு தான்.
என்ன ஒர்க்கு?
பேச்ச மாத்தாதுடி, எதுக்குடி ஒரு மாதிரி அந்த என்ன பிரச்சனை உங்களுக்கு? ம்
ஒரு பிரச்சனையும் இல்லை எனக்கு.
இங்கே பாரு, சொல்லிடு, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்ன பண்ணுவீங்க?
ம் சொல்லுடி, என்னடி பிரச்சனை உனக்கு? ஏன் ஒரு மாதிரி அந்த கையல்மா நீ ஒரு மாதிரி இருந்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடி, எதுக்குடி ஒரு மாதிரியா இருக்க?
நான் நல்லா தானேங்க இருக்கேன், எனக்கு என்னங்க பிரச்சனை?
இங்க பாரு, சொல்லலைன்னா என் கூட பேசாதடி, புடி இன்ச்சு பொடி, என்கிட்ட பேசாதடி. சும்மா நான் அப்ப வந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லவே மாட்றா. இப்போ சொல்லலைன்னு வச்சுக்கோ, அடிச்சிருவேன் பார்த்துக்கோ.
இவ்வளோ நேரம் கொஞ்சம் பார்த்தீங்க, இப்போ அடிச்சு கேட்குறீங்க, அப்படிதானே?
ஆமாம், இங்கே பாரு, நீ சொல்லலைன்னா எனக்கு கோவம் வந்துடும், மறுவாதையே சொல்லிடு.
சரி சொல்கிறேன்.
சொல்லுடி முதல்ல.
அது இல்லை, நீங்கள் நாளைக்கு காலேஜ் போயிடுவீங்கல்ல, போனதுக்கப்புறம் நான் தனியாக இருக்கணும், அதான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன்.
நாளைக்கு நான் காலேஜ் போக மாட்டேன், லீவு தான்.
நாளைக்கு லீவா? ஏன் லீவு?
ஏண்டி இப்போதான் தனியாக இருக்கணுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்த, இப்போ என்னடி உனக்கு? கூட தானே இருக்க நாளைக்கு ஃபுல்லா?
இல்லை, ஏதோ முக்கியமான வேலை இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதனால கேட்டேன்.
ஆமாண்டி இருக்கு, காலேஜ் போனதுக்கப்புறம் பார்க்கணும்.
என்னங்க அப்போ நாளை கழிச்சு காலேஜ் போவீங்களோ?
ம்
ம் சரி.
ஏம்மா தனியாக இருக்க பயமா இருக்கா? ம்
இல்லை, நீங்களும் காலேஜ் போயிடுவீங்க, பெரிய மாமாவும் இருக்க மாட்டாங்க, ரகு மாமாவும் இருக்க மாட்டாங்க, அதான் ஒரு மாதிரியாக பயமாக இருக்குது.
ஏய் என்னடி வீட்டில் தானே விட்டுட்டு போகிறேன், அதுக்கு எதுக்கு பயப்படுற?
ஆமாம், இருந்தாலும் நீங்கள் இல்லைல்ல, அதனால.
ம் போயிட்டு அப்படிலாம் இருக்க மாட்டேன். மதியானம் வீட்டுக்கு வந்துட்டு போகிறேன் சரியா? அப்புறம் மதியானம் வந்துட்டு ஒரு ஒன் ஆர் டூ ஹவர் உன் கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் திருப்பி போயிட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்துடுவேன். ம் ஓகேவா?
ம் என்னங்க, என் ஃப்ரெண்டுக்கு என்கேஜ்மெண்ட் போகணும்.
ம் ஆயிஷான்னு ஒரு பொண்ணு வந்து சொன்னாலே என்கேஜ்மெண்ட்னு சொல்லிட்டு, அங்கே தானே? எப்போ போகணும், என்னைக்கு சொல்லியிருக்காங்க?
என்னங்க, வர சண்டே தாங்க என்கேஜ்மெண்ட், அன்னைக்கு தான் போகணும்.
வர சண்டே ஒர்க்கு வேற இருக்கு. ம் சரி, ஆ சரி பரவாயில்ல, நான் எப்படின்னாலும் டைம் ஒதுக்கிறேன். ம் போகலாம்.
ம் சரிங்க. அப்புறம் இங்கே எல்லாருக்குமே சொல்லியிருக்கா ஆயிஷா, யார் யார் வராங்கன்னு தெரியல, கேட்டால் தான் தெரியும்.
ம் சரிம்மா, கேட்டு வை, எல்லாம் சேர்ந்து போகலாம்.
ம் சரிங்க. அப்புறம் ஒர்க் வேறு இருக்கு சொன்னீங்க, அப்புறம் எப்படி வருவீங்க?
ஒர்க்கு மார்னிங் முடிஞ்சிடும், என்கேஜ்மெண்ட் ஈவினிங் தான் ரெடி வைப்பாங்க.
ம் ஆமாங்க, ஈவினிங் தான் போகணும்.
ம் ஈவினிங்னா பரவாயில்லடி, ஃப்ரீயாக தான் இருப்பேன்.
ம் சரிங்க.
அப்புறம் ஆ, சிரிக்கிறது இப்படி உம்மோடு எவ்வளோ நேரத்துக்கு இருப்பீங்க?
நான் ஒன்றும் உம்முன்னெலாம் இல்லை.
அப்புறம் என்னம்மா மூஞ்சி எதுக்கு இப்படி வச்சிருக்கீங்க? சரி, என்கேஜ்மெண்ட்டுக்கு போறீங்க, ஏதாவது gift வாங்கிட்டு போவேணாமா உங்கள் ஃப்ரெண்டுக்கு?
ஆமாங்க, வாங்கிட்டு போகணும்.
சரி, நம்ம போய் வாங்கிட்டு வரலாமா?
இப்போ உடனேவா போகிறோம் நம்ம?
ம், இப்போ உடனே இல்லை, இப்போ தானே ஊருக்குலாம் போயிட்டு வந்தோம், டயர்டாக இருக்குது, அதனால் இன்னைக்கு போக முடியாது. ம், அப்புறம் நாளைக்கு நாளைக்கு கழிச்சு போகலாம் அப்படின்னு சொல்கிறேன்.
ம் சரிங்க, போகலாம்.
டீ குடிக்கலாமா?
நான் சேர்ல உட்காந்துக்கவா?
ம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இங்கேயே உட்கார் டீ குடிக்கலாம்.
பஜ்ஜி சாப்பிட்றீங்களா?
ம், சாப்பிடலாமே. இன்னைக்கு கூட்டி வரியா? சாப்பிடலாம்.
ம் சார் கூட்டி வர வேணுமா? நீங்களே எடுத்து சாப்பிடுங்க.
நேற்று குழந்தைன்னெலாம் சொன்னீங்க, இன்னைக்கு என்னடானா ஊட்டி கூட விட மாட்டீங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ரொம்ப பாவம் போல பேசாதீங்க என்ன, நான் ஊட்டி விடுறேன்.
அப்பா என் பொண்டாட்டி ஒரு வழியா சிரிச்சுட்டாப்பா. ம், சரி சரி, ஊட்டி விடு ஊட்டி விடு.
ம்.